செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அல்ஷா ஜோதிட ஆலயம். குழந்தைகள் பாலகிரக தோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கண் திருஷ்டி போன்ற தோஷங்களுக்கு பெரியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தாயத்து கட்டப்படும். நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் முழு நேரம் செயல்படும். விலாசம் ஆனந்தநகர் முதல் தெரு, விநாயகர் கோவில் எதிர்ப்புறம். மேலும் தொடர். சட்டமேதை பாபா சாஹிப் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா பாகலூர் பேருந்து நிலையத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகலூரில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக சார்பாக பாகலூர் பேருந்து நிலையத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தலைமை ஒன்றிய தலைவர் மோகன்குமார், மாவட்ட துணைத் தலைவர் நாகராஜ், கிரண்குமார் வரவேற்றனர். சிறப்பு விருந்தினராக மாநில விவசாய அணி துணைத் தலைவர் கோவிந்தரெட்டி, மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் நாராயணன், மகளிர் அணி துணைத் தலைவர் சௌபாக்கியா போதிராஜ் கலந்து கொண்டு பாபா அம்பேத்கர் சாஹிப்புடைய சாதனைகளை விளக்கிக் கூறினர். நகரை சுத்தமாகவும் சுகாதார ஆற்றமும் வைத்துள்ள துப்புரவு பணியாளரை கௌரவிக்கும் விதத்தில் பாகலூர் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு புது ஆடைகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இதில் கட்சியினுடைய மாவட்ட, ஒன்றிய, நகர, பாகலூர் பொறுப்பாளர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் பரிமாறப்பட்டன.